H one B visa இதை தடுத்து முடக்குவதற்கு என்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து முடித்திருக்கிறார் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப். இது வரைக்கும் ஆயிரம் டாலர்லேருந்து அஞ்சாயிரம் டாலர் இருந்த ஃபீஸை இப்போ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ், நூறாயிரம் டாலர், ஒரு லட்சம் டாலர் அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. ஒரு லட்சம் டாலர் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் இன்றைக்கு இந்திய மதிப்புப்படி. இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி உங்களுக்கு வந்து H one B visa sponsor பண்றாங்க அப்படின்னா அமெரிக்க கம்பெனி, அந்த நிறுவனம் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு வந்து அந்த விசா ஃபீஸை செலுத்த வேண்டும். அப்பதான் அந்த H one B விசாவை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களுடைய மீடியன் இன்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்ல இருந்து hundred and fifty thousand dollars first போறவங்க ஹெச் ஒன் பி விசால இருந்து போறவங்க. ஸோ வருஷத்துக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்ல இருந்து hundred and fifty thousand dollars தான் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்திற்கும் இன்னொரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் நீங்க கொடுக்கணும் அப்படின்னா அதை எந்த அமெரிக்க நிறுவனமும் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணும்போது மட்டுமல்ல, எல்லா வருஷமும் இருக்கக்கூடிய ஒரு H one B visa three இயர்ஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க, இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கொடுக்கணும். ஸோ உங்க சம்பளம் இது வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ்ல உங்களை வந்து வருஷத்துக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்த நிறுவனம் இப்போ two hundred and fifty thousand டாலர்ஸாக கொடுக்கணும். இதை அவர்கள் செய்வார்களா? இது செய்தால் அவர்களுக்கு பலனா அப்படின்னா இல்லை, கண்டிப்பா அதை அவர்கள் செய்ய போவதில்லை. ஸோ இதனால பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்கள். ஏன் அப்படின்னா seventy two percentage of this H one B visas, America கொடுக்கக்கூடிய அந்த விசாஸ்ல செவன்டி டூ பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு. ஸோ இதனால இந்த சட்டத்தினால் மிகவும் பாதிக்கப்பட போவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் தான். இதற்கு இந்திய அரசு என்ன செய்ய போகிறது இன்றும் நமக்கு அதோட ரெஸ்பான்ஸ் எதுவும் இதுவரைக்கும் வரல. இது பல சிக்கல்களை உருவாக்கி இருக்கு. ஏன்னா திரு ட்ரம்ப் அவர்கள் இதுல பல கடுமையான ஷரத்துகளையும் சொல்லி வந்திருக்கிறார். இம்மீடியட்டா இதுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து it will come into force அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதற்கு பின்னர் H one B விசால யாராவது அமெரிக்காக்குள்ள நுழையணும் அப்படின்னா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ணணும். நீங்க H one B விசா வச்சிருப்பீங்க, அமெரிக்காவை விட்டு வெளியில இருப்பீங்க, இந்தியாவுக்கு வந்திருப்பீங்க, இல்ல வேற எங்கேயோ போறீங்க அப்படின்னா திருப்பி அமெரிக்காக்குள்ள போகணும் அப்படின்னா இருபத்தி ஒன்னா செப்டம்பருக்கு அப்புறமா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் நீங்க பே பண்ணணும், இல்ல உங்க கம்பெனி பே பண்ணணும். அப்பதான் உங்களோட H one B visa valid. அமெரிக்காவிலேயே இருந்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, அடுத்த வருஷத்துக்கு நீங்க ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ணணும். இது வந்து ஒரு அணுகுண்டு அப்படின்றது போல அங்கு இருக்கக்கூடியவர்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால பாதிப்பு அமெரிக்க நிறுவனங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது செகண்டரி. ஏன்னா அமெரிக்க நிறுவனங்கள் இதனால ஒரு பெரிய பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிஸோட ஷேர் பிரைசஸ் இந்த அறிவிப்பு வந்த உடனே எதுவும் இறங்கல, டக்குன்னு குறையல. ஆனா இந்தியன் சாஃப்ட்வேர் கம்பெனிஸோட share prices Infosys, T C S, Cognizant, Wipro போன்ற இந்த ஷேர் இந்த கம்பெனிகளுடைய ஷேர் பிரைசஸ் வந்து அமெரிக்கா பங்கு சந்தையில குறைஞ்சிருக்கு. இந்தியாவில் திங்கக்கிழமை ஓபன் பண்ணும் பொழுது இதை விட ஒரு பெரிய பேரிடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதற்கு என்ன காரணம்? அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜெயிச்சு வரும்போது என்ன அப்படின்னா, மாகா, அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் என்ற அந்த கோஷத்தை வைத்து ஆட்சிக்கு வருகிறார். அவர் வந்து எப்படி அமெரிக்காவை வந்து மாற்றுவேன் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்கா வேலைகள் அமெரிக்கர்களுக்கே அப்படின்ற அந்த கோஷத்தை முன்வைத்தார் தேர்தலில். ஹெச் ஒன் பியை ஸ்கிராப் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. அதற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதாவது பாராளுமன்றம், அமெரிக்க பாராளுமன்றம் வந்து அதற்கு எந்த சப்போர்ட்டும் கொடுக்கல. அவங்களுக்கு போதிய அளவு மெஜாரிட்டி இல்லை. அதனால இதை வந்து அவர்களால் சட்டமாக்க முடியல. அதனால ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர், பிரசிடென்ஷியல் ஆர்டர், அதாவது அமெரிக்க அரசியல்ல அமெரிக்க அதிபர்களுக்குன்னு சொல்லி அதிகாரங்கள் இருக்கு. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை வந்து அவர் சைன் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள் பல லட்சங்கள், சுமார் மினிமம் அமெரிக்கால ஒரு டிகிரி வாங்கணும் அப்படின்னா two year degree, M S degree fifty lakhs to sixty lakhs நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். போயிட்டு வரதெல்லாம் பார்த்தா மினிமம் ஒன் க்ரோர் இருந்தால் தான் நீங்க வந்து அமெரிக்கால போய் படிக்க முடியும். ஏன் இந்த ஒன் க்ரோர் அவங்க செலவு பண்றாங்க அப்படின்னா, அங்கே படித்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டெம் கிராஜுவேட் அப்படின்னா அங்கே படித்தோம் அப்படின்னா அங்கேயே வேலை கிடைக்கும். இந்த ஒரு கோடி கடனை வந்து கடன் வாங்கியிருந்தாலோ இல்லை அவர்கள் பெற்றோர்கள் கொடுத்திருந்தாலோ ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்த்தா இந்த ஒரு கோடி ரூபாய் கடனை வந்து ஈஸியாக அடைச்சிடலாம். அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அமெரிக்கன் ட்ரீம் என்ற அந்த அடிப்படையில் எல்லாரும் போனாங்க. இப்போ அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பாவம், என்ன அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்றது தெரியல. பலரது குடும்பங்கள் வந்து கலக்கமடைந்து இருக்கிறார்கள். இதற்கு முன்னால இப்படி ஒரு கடுமையான சட்டங்களையோ திட்டங்களையோ அவர் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்னா நிறைய தடவை வந்து அவர் வந்து ரோல் பேக் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா, இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டருக்கு அமெரிக்க நீதிமன்றங்கள் தடை கொடுக்கலாம். இந்த அமெரிக்க நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடும் பொழுது இதற்கு தடை கொடுக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல லாபி குரூப்ஸ், நம்ம ஊர்ல வந்து இந்தியாவில் லாபியிங் is prohibited, but அமெரிக்கால வந்து லாபியிங் is permitted. இந்த பெரிய நிறுவனங்கள் எல்லாம் லாபியிஸ்ட் பே பண்ணி ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமா, இல்லை ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்றத குறைக்க முடியுமா, அதை வந்து ஒரு டென் தௌசண்ட் டாலர்ஸ் ஆக்க முடியுமா, இல்லை ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டாலர்ஸ் ஆக்க முடியுமா என்பது போல இதை பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அமெரிக்காவில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதனால இந்திய அரசியல்லையும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகள் கிளம்பி இருக்கிறது. ட்ரம்ப் இப்படி செய்வாரு, அமெரிக்காவுடைய இந்த ஹெச் ஒன் பி ப்ரோக்ராமை பற்றி மோடி அரசு கண்டுகொள்ளவே இல்லை, இதனால நமக்கு பெரிய ஆபத்துகள் வரப்போகிறதுன்னு ஏற்கனவே எச்சரித்தவர் யார்? உங்க எல்லாருக்குமே தெரியும், திரு ராகுல் காந்தி அவர்கள் எச்சரித்தார். அவர் எச்சரித்தது போலவே நடந்திருக்கிறது. ஆனா பாஜக அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பலரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய நமக்கு வந்து ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். ஏன் அப்படின்னா எல்லாரும் இந்தியாவுக்கு வந்துருவாங்க, இந்தியாவில் அவ்வளவு டேலண்ட்டும் இருக்கும், இந்தியாவில் வேலை கிடைக்கல, என்னுடைய திறமைக்கு சரியான அங்கீகாரம் இல்லை, சரியான சம்பளம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் அமெரிக்காவுக்கு போறாங்க. இவங்க அதை அப்படியே திருப்பி போட்டு எல்லாம் இந்தியாவுக்கு வரட்டும், இந்தியா அப்படியே வளர்ச்சி அடையும்னா அவர்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கக்கூடிய அளவிலோ இல்ல அவர்களுடைய அந்த மூளைக்கு தீனி போடக்கூடிய அளவிலோ அத்தனை வேலைகள் இங்கே கிடைக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இல்ல, அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ அமெரிக்காவில் இந்த H one B visa ப்ராசஸை வந்து இவ்வளவு த தடை போடுற அளவுக்கு இதை வந்து ஒரு எட்டாக்கனியா மாற்றியிருக்காரு திரு ட்ரம்ப். ஆனா அதனால அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் இங்கே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அந்த வேலையை நீங்க போய் அமெரிக்கால பண்ண வேண்டாம், இந்தியாவில இருந்தே பண்ணுங்க. அதனால இங்க வந்து வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தியாகும். அவங்க வந்து இங்க ரியல் எஸ்டேட் ஸ்பேஸை ஹையர் பண்ணுவாங்க, ஜிசிசிஸ் குளோபல் கார்பரேட் சென்டர்ஸ் உருவாக்குவார்கள் அப்படின்ற அடிப்படையில் இது வந்து ஒரு பெரிய பூனா இருக்கும், பெரிய பூஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை, போன் பூனே போன்ற இந்த நிறுவனங்கள், இந்த நகரங்கள் இந்த நகரங்கள் அவுட் சோர்ஸ் செய்யறாங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் வளரும், பெரிய அளவில் இண்டஸ்ட்ரீஸ், அந்த நிறுவனங்கள் இங்கே அவர்களுடைய வேலைகளை இங்கே தொடங்குவார்கள் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. என்ன நடக்க போகிறது என்று நம்மால் கணிக்க இயலவில்லை. ஒரு நிச்சயமற்ற சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றங்கள் இப்படி ஒரு ட்ரம்புடைய உத்தரவுக்கு தடை குறித்தாங்க. இதுக்கு முன்னாடி two thousand sixteen to two thousand டுவெண்ட்டில இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் யாரும் அமெரிக்காக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு உத்தரவு போட்டார். அந்த உத்தரவுக்கு நீதிமன்றங்கள் தடை விதித்தது. அவரால் அதை பேனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இதே மாதிரி தான் ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் இப்போ இதே போல கொடுத்திருக்காரு. அமெரிக்க நீதிமன்றங்கள் என்ன செய்ய போகிறது? அதை விட முக்கியமா என்னன்னா இந்திய அரசு இதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னா இது வரைக்கும் no response, they're keeping quiet. ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. ட்ரம்ப் அவர்கள் வந்து மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னாரு. உடனே மோடி புலகாங்கிதம் அடைந்து, ஆ ட்ரம்ப் ரொம்ப நன்றி, எனக்கு நீங்க வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி இதை பிறந்த நாள் பரிசாக கொடுத்திருக்கிறாரா ட்ரம்ப் அப்படின்னு தான் எல்லாரும் சமூக வலைதளங்களிலே கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறது இந்திய அரசு? அமெரிக்க நீதிமன்றங்கள்ல ஒரு விடுவு கிடைக்குமா என்பதை வரும் நாட்கள் சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.